அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா மூன்று விதமான குணங்களில் இயங்குது. முக்குணங்களாலே இந்த உலகம் இயங்குகிறது அப்படிங்கிறது சாங்கிய தத்துவம். சாங்கியம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகம் மூன்று பொருட்கள், மூன்று குணங்களுடைய கூட்டு அப்படின்னு சொல்லுது. அது என்ன மூன்று குணங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமசம், ராஜசம், சத்துவம் அப்படிங்கிற இந்த மூன்று குணங்களுடைய மிக்சிங் தான் இங்கே இருக்க மனிதர்களுடைய கேரக்டர். அல்லது இந்த மொத்த ஒட்டுமொத்த உலகமே இந்த மூன்று குணங்களுக்குள்ள அடக்கம். அதே மாதிரி நம்முடைய பாரம்பரிய சித்த வைத்தியம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் மூன்று தன்மைகளுக்குள்ள நோய்கள் மொத்தம் அடக்கம் அப்படின்னு சொல்லுது. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நோய்கள் இருக்குது. அந்த நோய்கள் எல்லாம் மூன்று தன்மைக்குள் அடக்கம். வாதம், பித்தம், கபம், இந்த மூன்றுக்குள்ள அந்த நோயெல்லாம் வந்துடும் அப்படிங்கிற. அப்படி படைப்பு தன்மை பார்த்தீங்கன்னா மூன்று கடவுள்: ஆக்கல், அழித்தல், காத்தல். இப்படி மூன்று தன்மைக்குள்ள இந்த படைப்பு மொத்தம் வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒட்டுமொத்த உலகம், நம்முடைய மருத்துவம், மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று தன்மைகளாலே ஆக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இன்னொரு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தியானம் இந்த மூன்று குணங்களுக்குள் வரும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே தியானம் தானே. தியானம்னா தியானம் தான். ஆனால் அப்படி இல்லை. தியானத்திலும் மூன்று டைப் இருக்குது. அதுலேயும் தாமச தியானம் இருக்குது, ராஜச தியானம் இருக்குது, சத்துவ தியானம் இருக்கிறது. இதில் தாமச தியானம்ங்கிறது என்ன அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா தியானம் ஆரம்பிக்கும் போதே கொட்டாய் வந்துடும். பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சாஞ்சிக்கிற ஒரு பொசிஷன் செலக்ட் பண்ணிக்குவாங்க. நல்லா பின்னால் பில்லவெல்லாம் கொடுத்து நல்லா செவுரு பக்கத்தில் போய் சாஞ்சிக்குவாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொரட்டை சத்தம் வந்துடும், பயங்கரமாக கேட்கும். இது என்ன தியானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏதோ பேர் சொல்லி இந்த தியானத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க இப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த தியானத்துக்கு பேர் தாமச தியானம்னு பேர், மயக்க தியானம்னு பேர் இருக்குது. அதாவது அந்த மந்தத்தன்மை கொண்ட தியானம் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜசம் அப்படிங்கிற இந்த இரண்டாவது வகை தியானம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்துருப்பாங்க, உட்காந்து கண்ணம் கண்களை மூடி உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கும் போது இப்படியே சொறிவாங்க, அப்புறம் முதுகு அப்படியே சொறிவாங்க, அப்புறம் நெளிவாங்க, தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் ஏதாவது சவுண்டு கேட்குதா அப்படின்னு உத்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. இப்படி அவங்களுடைய கவனம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்லேயே இருக்கும். இது இரண்டாவது வகையான ராஜச தியானம். மூன்றாவது வகையாக சத்துவ தியானம்னு ஒன்று இருக்குது. இவர்களுடைய தியானம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும், அசைவற்ற தன்மையில் இருக்கும். இவங்க பெரும்பாலும் தியானம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அசைவு இருக்காது இவங்ககிட்ட. இந்த தாமச குணம் தியானம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தியானத்தை ஆரம்பிக்கும், எப்போ தியானத்தை ஆரம்பித்தோம் எப்போ முடித்தோம்னு தெரியாது அவங்களுக்கு. இந்த இரண்டாவது வகையாக இருக்கக்கூடிய இந்த ராஜச தியானம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த தியானம் பெரும்பாலும் கூட்டத்தில் தான் பண்ணுவாங்க. இவங்க தனியாக தியானம் பண்ணவே மாட்டாங்க. ஏதாவது கூட்டமாக தியானம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த தியானம் தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அங்கே தான் ரொம்ப வைப்ரேஷன் வருதுன்னு சொல்லுவாங்க ராஜச தியானம் கொண்டவர். சத்வ தியானம் தியானம் கொண்டவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டத்தில் அவர்கள் எப்போதும் தியானம் செய்வதில்லை. அவர்களுடைய தியானம் எல்லாமே தனிமையில் தான் நடக்கும். தமோ குணம் கொண்ட தாமச குணம் கொண்ட ஒரு தியானம் செய்பவர் கண்களை மூடி இருக்கிறார், ஆனால் அவருக்கு தன்னை பற்றி எந்த பிரக்ஞையும் இல்லை. ஆனால் ராஜச தியானம் கொண்டவர் கண்களை மூடி இருக்கிறார், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, தான் என்ன பண்றோம் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். மூன்றாவது இருக்கக்கூடிய அந்த சத்வகுணம் கொண்ட தியானத்தில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் தான் மட்டும் அதை ஒரு சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வு மட்டும் இருக்கும். அப்போ நாம் நினைக்கிற மாதிரி கண்களை மூடி உட்கார்ந்து செய்கிறது எல்லாமே தியானம் இல்லை, அதிலும் வகைகள் உண்டு. அப்போ இதில் மிகச்சிறந்த வகை எது அப்படின்னா தாமசத்தில் தான் எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாக எல்லாருக்குமே தியானம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப போராக இருக்கும். நிறைய பேர் தியானம் செய்வதற்கே யோசனை பண்ணுவாங்க, தயங்குவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப போரான வேலை. இந்த போர் அடிக்குதே அப்படிங்கிறக்காக இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படிங்கிறக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தியானத்தை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிக்குவாங்க. அது ராஜச தியானம். மூன்றாவது இருக்கக்கூடிய அந்த சத்துவ தியானத்தில் எந்த விதமான இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. அதில் அவர்கள் இயல்பாகவே செய்வது. தமோ குணத்தில் தமோ குணத்தில் செய்கிறவங்க அதை வலிய செய்கிறாங்க, வேற வழி இல்லாமல் ஒரு கட்டாயத்தின் பேரில் செய்கிறாங்க. தான் அதாவது ராஜசத்தில் செய்கிறவங்க பலனின் மீது ஆர்வம் கொண்டு செய்கிறாங்க.
சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் அதை விரும்பி செய்கிறார்கள், லயிச்சு செய்வது, ஒன்றி செய்வது, பிடிச்சு செய்கிறது. அப்போ தியானத்திலையும் திணிக்கப்படுறது வேற வழி இல்லாமல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சில பேர் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, மனம் ரொம்ப பதட்டமாக இருக்குது, நீங்கள் தியானம் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் அவருக்கு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறதுல தான் ஆர்வம். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, தியானம் பண்ண சொல்லிட்டாங்களேன்னு வேறு கட்டாயத்துக்காக தியானம் பண்ணுவாங்க. அது தாமசம். இன்னொன்று என்ன, இன்னொரு வகையான இந்த ராஜச தியானம் என்ன பண்ணுவாங்கன்னா, தியானம் செய்தால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்தையும் அடைய முடியும் அப்படின்னு ஒன்று அந்த யூடியூப்பை பார்த்தோன்னே உடனே போய் அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ உடனே செஞ்சிருவாங்க. இந்த பிரபஞ்சமே உங்கள் காலடியின் கீழ் காலடிக்கு கீழே வரும் அப்படின்னு சொன்ன உடனே இதை போய் செய்வது. இது ராஜச தியானம், பலனை எதிர்பார்த்து செய்வது. மூன்றாவதாக இருப்பது தியானத்தை ரசித்து செய்வது, அதை சுகித்து செய்வது, அனுபவித்து செய்வது. முன்னால் இருக்கிற ரெண்டுமே ஒன்று ஒன்று அந்த தாமச தியானம் செய்வாங்க, என்ன செஞ்சாங்கன்னே தெரியாது, அவர்களுக்கு என்ன நடந்துன்னே தெரியாது, அது ஒரு டைப். ராஜசம் என்ன பண்ணுவாங்கன்னா, செய்யும் போதே பலன் வருதான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. செய்ய செய்யவே ஒரு கண்ணை திறந்து பார்ப்பான், முன்னால் கார் வந்துருச்சா, பணக்கட்டு முன்னால் வந்து விழுந்துருச்சா அப்படின்னு ஒரு கண்ணை திறந்துட்டே பார்ப்பான். அது ராஜச தியானம். மூன்றாவது இருக்கக்கூடிய அந்த தியானம் என்பது லயித்து அதோடு ஒன்றி செய்வது, சுகித்திருப்பது, அதோடு லயித்திருப்பது, அதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தியானம், தியானத்தை தியானத்திற்காகவே செய்வது. இப்படி மூன்று வகையாக தியானம் இருக்குது. சரி, இப்போ இதில் கேள்வி என்னன்னா, மூன்று வகையாக தியானங்கள் இருக்குது, இதில் சிறந்த தியானம் எது? இப்போ சிக்கல் எதுன்னா, தாமச குணம் கொண்டவர்கிட்ட போய் நீங்கள் தியானத்தை லயிச்சு செய்யுங்கன்னு சொன்னால் அவருக்கு நாம் என்ன சொல்கிறோம்னே புரியாது. ராஜச மனம் கொண்ட குணம் கொண்டவர்கிட்ட போய் நீங்கள் தியானத்தை லயிச்சு செய்யுங்க அப்படின்னா அவருக்கு என்ன உடனே என்ன கேட்பார்னா, லயிச்சு செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பார். எனவே இந்த இரண்டு விதமான குணங்களும் அவர்களிடத்துல இந்த மூன்றாவது நிலையை சொல்லி புரிய வைக்க முடியாது. அப்போ தியானம் என்பது சொல்லி நாம் அதனுடைய பலன்களை சொன்னால் அந்த இரண்டு பிரிவினருக்கும் அதனுடைய தன்மை என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாது. தாமச குணம் கொண்டவருக்கு அது என்ன பண்ணுதுன்னே புரியாது, நாம் என்ன சொல்கிறோம்னே புரியாது. ராஜச குணம் கொண்டவர்கள் அதில் என்ன பலன் கிடைக்குதுன்னே கேட்டுட்டு இருப்பான். இதை செஞ்சால் என்ன ஆகும், அதை செஞ்சால் என்ன ஆகும், இதை செய்யலைன்னா என்ன ஆகும், இதை இப்படி மாற்றி செய்யலாமா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பான். இந்த மூன்றாவது இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அவர்கள் எதை பற்றியும் கவலையும் கொள்ள மாட்டார்கள். எப்படியாவது அந்த தா தியானத்தில் லயிச்சிருக்கணும், தியானத்தோடு ஒன்றி இருக்க வேண்டும், அதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கம். அப்போது தாமச குணம் கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க தாமச குண தியானம் பண்ண செய்பவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் அவர்கள் முன்னால் ஏதாவது ஒரு காலம் கடந்த உருவத்தை முன்னால் வைத்திருப்பார்கள். அதாவது அவர்களுடைய முன்னோர்களோ இல்லை அவர்களுடைய குல தெய்வமோ ஏதாவது ஒன்றை வச்சு தியானம் பண்ணுவாங்க. அதை வைத்துக்கொண்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை இந்த மந்திர வித்தை செய்வது, இந்த செய்வினை வைக்கிறது, மாந்திரீகம் செய்வது, இது போன்றதெல்லாம் இந்த தாமச குண தியானத்தில் வரும். ராஜச குண தியானத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்போதுமே பணத்தை பற்றியே பேசி கொண்டிருப்பார். இந்த தியானத்தை நீங்கள் செய்தால், நீங்கள் காலையில் கண் விழித்து பார்த்தால் உங்கள் படுக்கறை முழுவதும் பணமாக இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த தியானத்தை யாரில் யாருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஜச குணம் கொண்டவர்களுக்காக. மூன்றாவதாக பிரம்மத்தை அறிவது, பிரம்மத்தை அறிவதற்காக செய்யும் தியானம். முதல் தியானம் இந்த தமோகுண தியானம் என்பது கற்பனையில் கற்பனையில் இல்லாத ஒன்றை உருவாக்க முயற்சி செய்யும் தியானம். கற்பனையில் அவர்கள் உருவம் தெரியும், அவர்களுக்கு அவர்கள் விரும்பிய உருவங்கள் தெரியும், அவர்கள் என்ன எதெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அந்த பொருட்களெல்லாம் அவங்க முன்னாடி தெரியும். இதை கற்பனை செய்து அந்த தியானத்தை செய்வது. ராஜச தியானம் என்பது அவர்கள் எதிர்பார்க்கும் பொருள் வந்து விட்டதா அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே மானிட்டர் பண்ணிகிட்டே செய்கிறது. இன்னைக்கு வந்துடுமா நாளைக்கு வந்துடுமான்னு கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பான் அவனால். தியானம் தொடங்கி பத்து நாள் ஆச்சு, இன்னும் நான் தியானம் கேட்ட பொருள் வரலையே அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு இருப்பான். அது இரண்டாவது வகையான ராஜச தியானம். இந்த மூன்றாவது வகையான அந்த சத்துவகுண தியானம் என்பது பிரம்மத்தை அறிவதற்காக மட்டுமே செய்யப்படுவது. தியானம் மூன்று நோக்கங்களுக்காக செய்யப்படுகிறது. ஒன்று, உலக மயக்கங்களுக்காக, மயக்கம் தரும் பொருட்களுக்காக செய்யப்படுவது தமோகுணம். மற்றொன்று, கற்பனைகளில் வாழ்ந்து கொண்டு இது வந்தால் இப்படி இருக்கும், அது வந்தால் அப்படி இருக்கும், அல்லது என்னுடைய தியானத்தாலே தியான வலிமையாலே இதை நான் உருவாக்கினேன் என்று சொல்வது ராஜசம். தியானம் செஞ்சு நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தேன், இல்லைன்னா தியானம் செய்து நான் ஒருவருடைய மனதை தெரிந்து கொண்டேன், தியானம் செய்து ஒருவரை நான் கட்டுப்படுத்தினேன், தியானம் செய்து நான் இவற்றையெல்லாம் எனக்கு கீழே கொண்டு வந்தேன், அடிமையாக்கினேன் என்று சொல்வது ராஜசம். பிரம்மத்தை நான் அறிந்தேன், நான் பிரம்மமானேன், எனக்குள் இந்த பிரம்மத்தை நான் தரிசித்தேன் என்று சொல்வது மூன்றாவது இருக்கக்கூடிய சத்வகுண தியானம். எனவே எவர் ஒருவர் எந்த தியானம் மேற்கொள்கிறார் என்பதை பொறுத்து அவர் யார் என்பதை சொல்லிவிட முடியும், அவர் என்ன குணத்தான் என்று சொல்லிவிட முடியும். அப்போ இந்த மூன்று குணங்கள் மிக்ஸ் ஆகி தான் இந்த உலகம் மொத்தமும் இயங்குதுன்னு சொன்னேன். உதாரணமாக சத்வகுணமும் லேசான தாமச குணமும் சேர்ந்திருக்கும், அல்லது தாமச குணமும் ரஜோகுணமும் சேர்ந்திருக்கும், ரஜோகுணமும் சத்வகுணமும் சேர்ந்திருக்கும். இப்படி இதெல்லாம் மிக்ஸ் ஆகி தான் ஒவ்வொரு கேரக்டர் உருவாகும்.
இப்போ தியானத்திலும் ஒரு மனிதர் எந்த விதமான தியானத்தை மேற்கொள்கிறார் என்பதை தெரிந்து கொண்டால் அவர் எந்த விதமான குணம் கொண்டவர் என்பது தெரியும். அப்போ இந்த உலகத்தில் எப்போதுமே இந்த மூன்று விதமான குணங்கள் எப்போது இருக்கும். மூன்று விதமான இந்த குணங்கள் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தியானத்தில் நான் நிறைய பணம் கேட்பேன் அப்படின்வாங்க. தியானம் எதுக்கு செய்கிறீங்கன்னு கேட்டால், நான் எனக்கு நிறைய பணம் வேணும் அதுக்காக செய்கிறேன் அப்படின்னு. உங்ககிட்ட தான் ஏற்கனவே பணம் இருக்கே, இது இதுக்கு மேலே எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பணம் வந்தால் நான் நிறைய பேருக்கு உதவி செய்வேன்ல அதுக்காக அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு டெக்னிக்கலாக தந்திரமாக வேலை செய்யக்கூடியது. இது ராஜச டைப். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தியானம் செய்வாங்க, எதுக்குன்னே தெரியாது, என்ன பண்ணுறோம்னே தெரியாது, தியானம்னு சொல்லி என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. அவர்கள் தாமச குணம் தியானம் கொண்டவர்கள். சத்துவ குணம் தியானம் என்பது எதற்காக செய்வது, எப்படி செய்வது என்பதை அறிந்து செய்வது. இந்த மூன்று விதமாக நாம் இப்போ தியானம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போது இந்த கீழ் கீழ்நிலையில் இருப்பவர்கள், தமோ குணத்தில் இருப்பவர்களுடைய தியானம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஓரளவு அவர்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வரும், ஓரளவுக்கு அவர்களுக்குள்ளே மாற்றத்தை ஏற்படுத்தும். ரஜோகுணம் கொண்டவர்களுக்கு அவர்கள் எதையெல்லாம் எதிர்பார்த்து அந்த தியானத்தை செய்கிறார்களோ அந்த தியானத்தினாலே சில ஏமாற்றங்களினாலே அந்த அனுபவங்களினாலே அவர்கள் வாழ்க்கையில் படிப்பினைகள் ஏற்படும். மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சத்வகுணம் தியானம் செய்வதற்கு இந்த இரண்டையும் கடந்து வரணும். தமோ குண தியானத்தையும் கடந்து வரணும், ரஜோகுண தியானத்தையும் கடந்து வரணும். அதன் பிறகுதான் சத்துவகுணம். ஏனென்றால் தமோ என்ற அந்த மயக்க நிலையை விடுத்து இந்த தியானத்துக்குள்ளே ஏதோ ஒன்று மறைந்திருக்கிறது, ஏதோ ஒன்று பெரிய விஷயம் ஒன்று மறைந்திருக்கிறது, அது என்ன என்று தேடத் தொடங்கும் போது நீங்கள் ரஜோகுணத்திற்குள் வருகிறீர்கள். அதை தேடி நம்மால் கண்டுபிடிக்க முடியாது, அதுவாகவே ஆகிவிடுவதுதான் இறுதியான நிலை என்று புரிந்து கொண்டு சத்துவகுணத்திற்குள் வரும். அப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்களே சோதிச்சுக்கலாம். தியானம் செய்கிறேன், சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் மூன்று மணி நேரம் தியானம் செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே வந்தோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. அது மூன்று மணி நேரம் தூங்கியிருப்பாங்க. மூன்று மணி நேரம் தூங்கிட்டு நான் மூன்று மணி நேரம் தியானம் செய்தேன் அப்படின்ட்டு வெளியே வருவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு வருவாங்க. அப்புறம் ராவெல்லாம் தூங்குறதில்ல, ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டாங்க. கேட்டால் நான் தியானம் செய்கிறதெல்லாம் எனக்கு தூக்கமெல்லாம் குறைஞ்சி போச்சும்பாங்க. அதான் மூன்று மணி நேரம் இங்கே தூங்கிடுறாரே. அப்புறம் இந்த ரஜோ குணத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தியானம் இன்னைக்கு தியானத்தில் நான் வந்து ஆழமான தியானத்துக்கு போனேன், எனக்குள்ள அந்த மாதிரி அற்புதமான அனுபவங்கள் ஏற்பட்டது, அந்த அந்த விதமான ஒலி கேட்டது, ஓசை கேட்டது, வடிவங்கள் தெரிந்தது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அங்கே போய் இவர் சும்மா இல்லை, போய் ரொம்ப பிஸியாக இருந்திருக்கார். இது ரஜோகுணம்.
மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சத்துவ குணத்தில்தான் ஒரு ஒருவருடைய மனது ஓய்வு கொள்கிறது. தியானம் என்றால் ஓய்வு என்று பொருள். எது சலனம் சலனத்தை ஏற்படுத்துகிறதோ அது அடங்கி விடுவது. அது எங்கே அடங்கும் என்றால் தமோவில் அது இருக்க, அது உறங்குகிறது, அது விழித்திருக்கவில்லை. அதாவது இந்த ரெண்டுக்கு தமோ தமோவுக்கும் இந்த சத்துவத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டுமே இப்போது ஒருத்தர்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், அவர் ஒன்றுமே பதில் சொல்லலைன்னா அவர் ஒருவேளை புத்திசாலியாக இருக்கலாம், இல்லைன்னா முட்டாளாக இருக்கலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒருவர் வந்து அமைதியாக இருக்கார் அப்படின்னா ஒன்று அவர் தமோ குணத்திலையும் இருக்கலாம், அல்லது சத்துவ குணத்திலையும் இருக்கலாம். ரெண்டு பேருமே பேச மாட்டாங்க. ஏன்னா தமோ குணத்தில் இருப்பவர் பேசினால் அவர் யாருங்கிறது வெளியே வந்துடும். அதே மாதிரி சத்துவ குணத்தில் இருப்பவர் பேசினாலும் அவர் யாருங்கிறது வெளியே வந்துடும். எனவே இவங்க ரெண்டு பேருமே பெரும்பாலும் மௌனமாக இருக்க காரணம் என்னென்னா தாங்கள் யார் என்பது வெளியே வந்துடுங்கிற காரணம். அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தாலும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமோகுண தியானம் என்பது ஆழ்ந்த தூக்கம், என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் சத்துவகுண தியானம் என்பது எல்லாம் தெரிந்து கொண்டு அமைதியாக மௌனமாக இருப்பது. மௌனம் வேறு, உறக்கம் வேறு. உறக்கம் என்பது தமோ, மௌனம் என்பது சத். ரெண்டிலுமே ஓசை இல்லை, ஆனால் ரெண்டும் ஒன்றல்ல. ஆக இந்த மூன்று விதமாக தியானங்கள் செய்யப்படுகின்றன. மனிதர்களும் மூன்று விதமான குணங்களில் இருக்கிறார்கள். மயக்கத்திற்கு மயக்கத்திற்கு உட்பட்டவர்கள், செயல்களுக்கு உட்பட்டவர்கள், மூன்றாவதாக ஒன்று அனுபவிப்பவனோடு அதற்கு உட்பட்டவர்கள், அந்த அனுபவித்தல் என்பதற்கு உட்பட்டவர்கள். இந்த மூன்று வகையான மனிதர்கள் தான் தியானத்திற்குள் இருக்கிறார்கள். தியானம் என்பதை இந்த மூன்று வகைக்குள் நீங்கள் அடக்கி விடலாம். அப்போ இதில் நாம் எதை நோக்கி முன்னேறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாமசத்திலிருந்து ரஜோவுக்கு போய் அங்கிருந்து சத்வத்தை நோக்கி நகர வேண்டும். இதுதான் ஒரு தியானி படிப்படியாக முன்னேறி செல்ல வேண்டிய இலக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூக்கத்திலேயே நிறைவு கொள்வார். ஆழமான தூக்கத்திலிருந்து வெளியே வரும்போது பெரிய ஒரு ரிலாக்ஸ் இருக்கும். இவங்க என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னா, அதை தியானத்தினாலே விளைந்த பயன் என்று புரிந்து கொள்வார். ஆனால் அது தூக்கத்தினாலே வந்த பயன். இரண்டாவது, இந்த ரஜோகுணம் உள்ளவர்கள் ஆழ்ந்த ஏதோ ஆழ்ந்த தியானத்துக்கு போய் ஏதோ ஒன்று செய்ததாக இவர்களே கற்பனை செய்து கொண்டு இவர்களுக்குள் ஏதோ ஒன்று ஏற்பட்டதாக இவர்களே இவர்கள் இவர்கள் ஒரு கற்பனை உலகத்திற்குள் சென்று விட்டு வெளியே வருவது, அதிலும் திருப்தி ஏற்படுவது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சத்துவ குணத்தில் அந்த தியானத்தில் திருப்தி என்பது ஏற்படுவதில்லை, மாறாக அங்கே மௌனம் ஏற்படுகிறது. முதல் இரண்டு நிலையிலும் மௌனம் ஏற்படாது. முதல் நிலையில் ஏற்படுவது மகிழ்ச்சி, இரண்டாவது நிலையில் ஏற்படுவது பெருமை. நான் என்னுடைய தியானத்தில் எதையோ ஒன்றை அடைந்தேன், தியானத்தின் மூலமாக. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த தியானத்தை மேற்கொண்டேன், நான் நினைத்து கொண்டிருந்த காரியம் நடந்தது, எதனால் என்றால் நான் தியானம் செய்ததாலே அது நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த செயலுக்கு தான் பொறுப்பேற்றுக் கொள்வது, தான் தான் அந்த செயலை நிகழ்த்தினேன் என்று சொல்வது. இது ரஜோ குணத்தினுடைய தன்மை. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சத்வகுணம் என்ன செய்கிறது என்றால், அங்கே மகிழ்ச்சியும் இல்லை, பெருமையும் இல்லை. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஆனந்தம் இருக்கிறது. ஆனந்தம் என்றால் என்ன? எல்லாரும் சொல்றாங்க ஆனந்தமாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள், ஆனந்தத்தை அடையுங்கள். அப்படின்னா என்ன? அமைதியை நீங்கள் அனுபவிக்கும் போது ஏற்படக்கூடிய நிலையின் பெயர்தான் ஆனந்தம். அமைதி இல்லாத இடத்தில் ஆனந்தம் தோன்றாது. ஆழ்ந்த உறக்கத்தில் அமைதி இருக்கிறது, ஆனால் அது நிரந்தரமானதல்ல, அது தற்காலிக அமைதி. இரண்டாவது இருக்கக்கூடிய அந்த ரஜோகுணத்தில் செயல்கள் இருக்கிறது. அந்த அமைதி எப்போது? செயல்கள் செய்து களைப்பினாலே வரக்கூடிய அமைதி. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சத்துவகுணத்தில் என்ன நடக்கிறது என்றால், அந்த அமைதியை நீங்கள் அனுபவிப்பதினாலே வரும் அமைதி, அதற்கு பெயர் தான் ஆனந்தம் என்று. எனவே ஆனந்தம் என்றால் எங்கெல்லாம் அமைதி இருக்கிறதோ அந்த இடத்தில் அனுபவிப்பவனும் இருக்கும் நிலை, ஆனந்தத்தை அனுபவிக்கும் நிலை. உதாரணமாக ஒரு பூவில் ஒரு வண்டு போய் தேன் குடித்து மயங்குவதை போன்ற நிலைதான் ஆனந்தம். அந்த அமைதி என்ற பூவில் இருக்கக்கூடிய அந்த தேனை இந்த அனுபவிப்பவன் போய் அதை சேரும்போது ஏற்படக்கூடிய நிலைக்கு பெயர் தான் ஆனந்தம் என்று. ஏனென்றால் ஆனந்தம்ங்கிறது தனி பொருள் அல்ல, அது தனியாக ஒரு பொருள் இல்லை, அதற்குள் இரண்டு இருக்கிறது, இரண்டு பிரிவு இருக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் அந்த ஆனந்தம் என்பது. அந்த ஆனந்தத்தை நீங்கள் ரெண்டாக பிரித்தால் ஒன்று அமைதியாகவும் மற்றொன்று அனுபவிப்பவனாகவும் மாறும். எனவே தியானம் மொத்தம் மூன்று வகை: தமோகுணம், ரஜோகுணம், சத்துவகுணம். மயக்கத்தில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, தான் யார் என்பதை பற்றி அறியாமல் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருப்பவர்கள் தமோ குணத்தவர்கள். செயல் தியானம் செய்து செயல்களினாலே என்னால் ஏதோ ஒன்றை கொண்டு வர முடியும் என்று நம்பி செயலின் மீது நம்பிக்கை கொண்டு செயல்படுபவர்கள் ரஜோகுண தியான வகையினர். நம் என்னுடைய கையில் எதுவும் இல்லை, என்னால் ஆகாதது, என்னால் எதுவும் ஆகாது, இறைவனுடைய அருள் இன்றி என்னால் இயங்க முடியாது, என் எனக்கு எதுவும் கிட்டாது, எல்லாமே இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே கிட்டும் என்ற நிலையில் செய்வதுதான் அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய சத்துவகுண தியானம்.
எனவே தியானம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி கண்களை மூடி உட்கார்ந்துருக்கிற எல்லாமே தியானம் இல்லை. அதிலும் வெரைட்டி இருக்குது. அதில் நாம் எந்த வகை என்பதை புரிந்து கொண்டு அடுத்த நிலையை நோக்கி செல்வதற்காக நாம் தியானத்தை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் அந்த மூன்று வகை தியானத்தினுடைய ரகசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.